அன்றாடம் நடக்கும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் ARASI NEWS சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
திருவாரூர் மாவட்டம் திருத்துறைப்பூண்டி ஊராட்சி ஒன்றிய அலுவலகம் முன்பு மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினர் நூறு நாள் வேலையை தொடர்ந்து சட்டப்படி நூறு நாட்கள் ஒரு குடும்பத்திற்கு வழங்க வேண்டும், நிலுவையில் உள்ள சம்பள பாக்கியை உடனே வழங்க வேண்டும், அனைத்து வகை புறம்போக்கில் குடியிருக்கும் அனைவருக்கும் குடிமனை பட்டா வழங்க வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி பாடல்கள் பாடி மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் ஒன்றிய செயலாளர் காரல் மார்க்ஸ் தலைமையில் மாநில குழு உறுப்பினர் I V Nagarajan முன்னிலையில் இருநூறுக்கும் மேற்பட்டோர் ஊராட்சி ஒன்றிய அலுவலகம் முன்பு நூதன காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர்.
சிறு பறவை எங்கள் தானே இனத்தில் சேருது. நாம மட்டும் பரம்பரையா ஒடுங்கி வாழணும். நாம மட்டும் பரம்பரையா பரம்பரைக்கே அடிமை புத்திய சேர்த்து வைக்கிறோம். நேரத்துல வானத்துல பறக்குது பாரு, ஏழு கனவு போல வசத்த போய் கரையுது. புழுவு கூட தண்ணெடுப்பை வெளியில காட்டுது, கோழி கூட சில சமயம் கருத இறக்குது. புழுவு கூட தண்ணெடுப்பை வெளியில காட்டுது. நாம மட்டும் பரம்பரையா ஒடுங்கி வாழுறோம். பரம்பரைக்கே நம்ம புத்திய சேர்த்து வைக்கிறோம். நாம பரம்பரைக்கே நம்ம புத்திய சேர்த்து வைக்கிறோம். நேரத்தெல்லாம் கரைக்குது பாரு, நேரத்தெல்லாம் பறக்குது வானத்து மேலே, நேரத்தெல்லாம் பறக்குது வானத்து மேலே, அந்த பறவை மட்டும் கிடக்குது பாரு.
தொடர்ந்து வந்து போராடுகிறோம். மண்ணு கேட்ட வாசனையும் இந்த மக்களோட யோசனையும் போராடுகிறோம். பாலு விலையோ ஏறிடுச்சு, என்ன விலையோ ஏறிடுச்சு, இங்க எல்லா விலையோ ஏறிடுச்சு. மண்ணு கேட்ட வாசனையும் இந்த மக்களோட யோசனையும் மண்ணு நூறு நாள் போராட்டங்க. பாமரக்கும் வேலையிலே படித்தவர்க்கும் வேலையிலே, இந்த அவருக்கும் வேலையில்லை, நூறு நாளும் வேலையில்லை. அது எல்லா யோசனையும் மண்ணுக்கேற்ற வாசனையும் இந்த மக்களோட யோசனையும் மார்க்சிஸ்ட் கட்சி போராட்டம் இந்த நூறு நாளே. நன்றி நன்றி நன்றி.
நூறு நாட்கள் ஒரு குடும்பத்திற்கு வழங்க வேண்டும் என்ற அடிப்படை அடிப்படையில் நடைபெறுகிற போராட்டம். நூறு நாள் கொஞ்சம் நஞ்சம் நடந்த நூறு நாள் வேலை வேலையையும் வாங்கி கொண்டு ஆறு ஏழு மாதமாக சம்பளம் வராத நிலையை கண்டித்து உடனடியாக.